அரோகராதனம் சுற்றிலும் அரபராதனம் நாகப்பற்பதி அலி பலிதனம் அவையோ அரோகராதனம் அரோகராவனம் சுற்றிலும் அரபராதனம் அவையோ அகனி குணம் இல்லாதராவணம் அது முற்பவை குமாரி தேவ உத்தமி அவயே சித்தர்கள் சிவா சிவாகனம் சித்தர்கள் சிவா சிவாகனம் ஞான நற்றவர் நிதாகதி சொன்ன நிதாகதி சித்தர்கள் சிவா சிவாகனம் நாடு நற்கிளை நிதாகதி தேவ உன்னதி குணாவதி இது துற்றிலும் துராசுராசிவம் நாலு நற்கிளை நிலாகதி ஞான துந்தனி நிலவன அறிவரமா.
ஆஹா ஐயா வணக்கம் ஐயா, வணக்கம் ஐயா.
வணக்கம் தம்பி.
சைலண்ட். நாடகம் சொல்ல போறாங்க. டிவியில வர நாடகம் இல்லை இது. பன்னெண்டு மாசத்துக்கு ஒரு ஐட்டம் திரௌபதி அம்மன் திருவிழா வர நாடகம். கொஞ்சம் கேட்டுக்குங்க. ஆ
சபையை பார்த்தால் எச்சபையாக தோற்றம்.
ஆமா, தெய்வீக சபை.
முப்பெரும் தேவியரும் அமர்ந்த கலைவாணர்கள் அமர்ந்த மாசபெரும் சபை.
ஆ அலைமகள் கலைமகள் மலைமகள் அமர்ந்த மாபெரும் சபை.
அதாவது புதுவை மாநிலம் வாதானூர் நன்னகரம், வாதான் சலேப் வாதானூர் நன்னகரம் என்றால் மச்ச நாட்டுக்கு சமம் பொருந்திய நாடு.
ஆ ஆமா. ஆ ஆமா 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 ஆமாங்க.
எப்படி மச்ச நாட்டுக்கு சமம் பொருந்திய நாடு.
வருஷத்துக்கு வருஷத்துக்கு ஒரு ஏழு வருஷமா விடாத ஆடிக்கின்னு வந்தோம்.
ஆமா
திடீர்னு என்ன தெரியல, ரெண்டு வருஷம் பிரேக் விட்டாங்க. இதனால தான் வாத்தியார் வேலை சேர்த்துட்டாரன்னு தெரியல.
வா, தேதி வாங்கிட்டோம்னாக்கா ரெண்டாவது தேதி வாங்க முடியாது.
ஆ ஆமா, அது உண்மை.
அது எல்லா கம்பெனிக்கும் உள்ள முறை.
ஆ ஆமா.
தேதி வாங்கினா தேதி வாங்க முடியாது.
ஆ
இங்கே காசுக்காக ஆசைப்பட்டு வாங்கிட்டோம்னாக்கா அந்த ஊருக்காருக்கு பேர் சொல்ல முடியாது.
ஆ முடியாது.
இந்த தொழில் சிக்கலான தொழில் இது.
அப்பெல்லாம் நடந்து வர மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல.
ஆமா
இப்பெல்லாம் புல்லட்டு கில்லட்டு வச்சிருக்கான், காரு வச்சிருக்கிறான், போனு வச்சுக்கிறான்.
ஆமா
யாரு எங்க ஆடுறான்றது தெரிஞ்சு போயிடும். நேரா வந்து முதல்ல கெட்டிக்காரனுக்கு தான் குமுறு கஞ்சி கொடுப்பான்.
ஆமா
அதில் தாம்பளம் அங்கே வாங்கி வச்சுட்டு நாங்கள் சோறு ஆக்கி வச்சுட்டு உட்காந்து கிடக்குறோம். லைட்டு போட்டு விட்டுட்டோம், ரேடியோ பாடி கிடக்குது, வானம் வெடிக்க விழுது, சாமி ஊதி வலா போகுது.
ஆமா
அந்த ஊரை விட்டு ஏன்டா வாதானூருக்கு வந்த, நீ வாயிலே குத்துவாங்க.
ஆமா ஆமா.
அம்மா
மச்ச நாடுக்கு சமம் ஒரு நாடு.
ஆ ஆ ஆ பாஞ்சாலி அம்மையாரும் ஆ தொலைக்க வேண்டும் என்று ஆ எங்கே விளாட தேசம் சென்றார்கள்.
மச்ச நாடு என்றால் ஐவர் ராஜாக்களும் பத்தினி பாஞ்சாலியும் பனிரெண்டு ஆண்டு வனம் துளைத்து ஓராண்டு அக்காதம் துளைக்க வேண்டும் எனவே எங்கே சென்றார்கள்? விளாட தேசம் சென்றார்கள். அந்த விளாட தேசமானது பனிரெண்டு ஆண்டு காலம் பஞ்சம் பசியோடு இருந்ததாம்.
ஆ காலமெல்லாம் ஐயோ மானம் காய்ஞ்சு போய் மரங்களெல்லாம் பட்டுட்டு போய் பூமிகளெல்லாம் டாரு டாரா வெடித்து போய் உண்ண உணவின்றி மாட்டிற்கு தண்ணின்றி மக்களெல்லாம் அவதிப்பட்டு இருக்காங்க.
ஆமா, அப்படி இருந்ததாம் அந்த விளாட தேசம்.
ஆஹா ஓஹோ ஆ ஆமா ஆ மாற்றி
அப்படி இருக்கின்ற தருவாயில் இந்த ஐவர் ராஜாக்களும் பத்தினி பாஞ்சாலியும் உருவத்தை மாற்றி அங்கே செல்லுகின்ற தருவாயில் காய்க்காத மரம் காய்த்தது.
ஆ டாடா மாதம் மும்மாரி மழை பொழிந்து ஆஹா பூத்தது.
ஆமாம்பா, பூக்காத மரம் பூத்தது. கன்றுகளானது ஈன்றது.
ஐ கண்ணுக்குட்டி போட்டு
மச்சங்கள் கரை புரண்டு விளையாடியது.
தாய் குலை சிறுவர் மடையெல்லாம் மழலை செல்வங்களை ஈன்று எடுத்தது.
அப்பேர் கொண்ட மச்ச நாட்டை சமமுடைய நாடு இந்த வாதானூர் நன்னகரம்.
ஆ சமம் பொருந்திய நன்னகரம்.
இந்த நன்னகரத்தில் குடிகொண்டு இருக்கக்கூடிய அம்பாள் சரஸ்வதி, அந்த ஏகஜேனி, அந்த அம்பாளுக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்து இன்றோடு ஆறாவது உபயம்.
ஆ அம்மாள் ஆ ஆ ஆராதனை செய்து உபயதாரர்கள்.
ஆமாம்பா, ஆறாவது இரவு ஆறாவது உபயம்.
ஆ ஆ உபயதாரர்.
இந்த உபயத்தை முன்னிட்டு இன்றிரவு நடத்தக்கூடிய சரித்திர காவியம் அது எப்படி என்றால், நமது கம்பெனி இருக்கிறது, அதோ விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் அருவப்பாக்க கஷேத்திரம் ஸ்ரீ கலைமகள் விநாயகர் நாடக சபா சபா குழுவின் தலைவர் தெய்வ திரு ஸ்ரீ சேகர் ஆசிரியர் நம்ம குழுக்களால் இன்றிரவு நாடகம்.
ஆ நாடகம் ஆ ஆ மாவட்டம் ஒன்றியம் சேத்திரா விநாயகர் நாடக சபா தலைவர் தெய்வ திரு. ஆமா ஆமா. ஆ நாடகம் ஆ ஸ்ரீ மகாபாரதத்தில் ஒரு பாகமாகிய
அது எப்படி என்றால், ஸ்ரீ மகாபாரதத்தில் ஒரு பிரிவாகிய பேரண்டவனம்
பேராண்டவனம்
அர்ச்சுன தவநில சருக்கம்.
அர்ஜுனர் தபநலை சருக்கா.
ஆமாம்பா,
அர்ஜுனன் தபநலை சருக்கம் என்னும் பேராண்டவன் பேராண்ட வனத்தில்.
ஆமா.
ஆ ஆ ஆ ஆ இருக்கும் இருக்கும்.
இந்த நாடகத்தை நடத்த முன்வந்துள்ளோம். இந்த நாடகத்தில் பல பல குற்றங்கள் இருக்கலாம். தாள குற்றம், சங்கீத குற்றம், இசை குற்றம், மேல குற்றம், தடியன் பப்புன் குற்றம், எக்குற்றங்களாக இருந்தாலும் தங்கள் வீட்டு பிள்ளையை போல் மன்னித்து ஆட்கொள்ளுமாறு மிக பணிவுடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
ஆ குற்றம் ஆ ஆ ஆமா ஆமா. இருந்த போதிலும் பிள்ளைகளை போல் ஆ ஆமா. சபா வணக்கம்.
இந்த நாடகத்தின் கதாநாயகன் அது யார் என்றால் அதாவது தர்மபுத்திர ராஜன் சபை நாடி வருகிறார்.
கதாநாயகன் ஆ ஆ ஆமா ஆமா. தர்மராஜன்.
அன்னவரால் கதை ஆரம்பம்.
ஆ சரி, தர்மராஜன் சபை நாடி வருகிறார்.
என்ன போடும்பா.